Hi all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். நம்மளோட விலாகில் எல்லாமே அவுட்டிங் விலாக் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு சின்னதாக ஒரு சேஞ்சு. இந்த விலாக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இது எடுத்தோடனே ரைஸை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி விலாகே இதை பற்றினது தாங்க. நம்ம டெய்லி சாப்பாடு சமைக்கிறோம். அந்த சாப்பாடு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணும், அதுக்கு என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரைஸ் தான் நம்ம நல்ல ரைஸாக நம்ம தேர்ந்தெடுக்கணும். ரைஸ் நல்லா பெஸ்ட்டாக நல்லா பெட்டராக இருந்தால் தான் நம்ம செய்கிற சால்னா எல்லாம் அதில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக தெரியும் நமக்கு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே ரைஸ் பாக்கெட். எல்லாமே ஒரு ஒரு பிராண்டுலேயும் ஒரு ஒரு விதமாக இருக்கும், ஒரு ஒரு டேஸ்ட்டும் இருக்கும் ஒரு ஒரு பிராண்டுக்கும். இந்த ரைஸ் வந்து தஞ்சாவூர் பொன்னி. தஞ்சாவூர் பொன்னிலேயும் ஒரு ஒரு பிராண்டுக்கும் ஒரு ஒரு நேம் இருக்கும். ஒரு ஒரு பிராண்டட் அரிசிக்கும் ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கும். ப்ரைஸும் வித்தியாசப்படும். நமக்கு தேவையானது 5 கிலோ, 10 கிலோ, 18 கிலோ, நமக்கு எவ்வளோ நமக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். நெஸ்டோ லூலுலாம் போனாலும் இந்த ரைஸுக்கும் ஆஃபர் இருக்கும். ஒரு ஒரு சமயம் போனாலும் ஒரு ஒரு ரேட்டில் இருக்கும். நம்ம வீட்லேயும் சாப்பாடு சமைக்கிற அரிசி முடிஞ்சிருச்சு. அதனால தான் சாப்பாடு சமைக்கிறதுக்கு அரிசி இல்லைன்னு தான் நாங்கள் நெஸ்டோ வந்திருந்தோம். ஃபைனலாக அரிசிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் என்ன பிராண்ட் வாங்கினோன்னா சோனா மசூரிங்கிற அந்த அரிசி தான் வாங்குவோம் எப்போதுமே. நாங்கள் வாங்கினது வந்து 18 கிலோ. 18 கிலோ வந்து 50 கிராம்ஸ் போட்டிருந்தாங்க. ரைஸ் வாங்கி எடுத்துகிட்டு வந்த பிறகு ரைஸ் கொட்டி வைக்கிறதுக்காக பக்கெட்டை கழுவிட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு கொட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பக்கெட்டெல்லாம் வாஷ் பண்ணி கொஞ்சம் நேரம் வெயிலெல்லாம் காய வச்சுட்டு ஈவினிங்காக அரிசியெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீட்டில் இட்லி ரைஸும் இல்லை, கொஞ்சம் தான் இருந்துச்சு. சரி வாங்குறதே வாங்குகிறோம், அதையும் சேர்த்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு இட்லி ரைஸும் சேர்த்து வாங்கியாச்சு. இட்லி ரைஸை கொட்டி வைக்கிறதுக்காக அந்த பக்கெட்டையும் வாஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு 2 பக்கெட்டையுமே நல்லா வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் நல்லா காய வச்சுட்டு ஏன்னா கொட்டி வைக்கணும். ஏன்னா தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணுறது, அதனால் ஏதாவது ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் ஈவினிங்காக தான் கொட்டி வச்சுருந்தேன். பக்கெட் நல்லா வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. ஈவினிங்காக வந்து எடுக்கிறதுக்காக வந்தேன். அப்போ தான் அந்த பட்டர்ஃப்ளையை பார்த்தேன் நான்.
இந்த பட்டர்ஃப்ளை பறக்காமே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு டச் பண்ணி பார்த்தேன். டச் பண்ணப்பையும் பறக்கலை. பட்டர்ஃப்ளையை பிடிச்சிட்டு வந்துட்டு என் பையன்கிட்ட காமிக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக இந்த அரிசி தான் வாங்கியிருந்தோம். இது வந்து சோனா மசூரி 18 கிலோ நமக்கு ரைஸ். இது பக்கத்தில் இருக்கிறது வந்து இட்லி ரைஸு. இதுவும் 18 கிலோ. நான் எப்போதுமே பல்காக தான் வாங்குவேன், கொஞ்சம் கொஞ்சம் வாங்க மாட்டேன் எப்போதுமே. துபாய்க்கு வந்த புதுசுலலாம் 5 கிலோ 10 கிலோ இப்படி தான் வாங்குவேன் நான். அது என்னமோ எனக்கு சீக்கிரம் சரியாக போகிற மாதிரியே தெரியும். 18 கிலோ ஒரு தடவை வாங்கி பார்த்தா அது எனக்கு 3 மாதம் வந்ததுனால ரொம்ப லாங் லைஃப் வந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால் எப்போ வாங்கினாலும் 18 கிலோ தான் வாங்கிக்கிறது நான். இந்த ரைஸ் நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கும் சரி, நெய் சோறு ஆக்குனாலும் சரி, இது நல்லாயிருக்கும் இந்த ரைஸ் நம்ம சாப்பாடு சமைச்சு சாப்பிடும்போது. இது வந்து நெக்ஸ்ட் டே எடுத்தது. நெக்ஸ்ட் டே சாப்பாடு சமைக்கிறதுக்கு அரிசி வேணும் இல்லையா, அதனால் பாக்கெட்டை பிரித்து சாப்பாடு சமைக்கிறதுக்காக அரிசி எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் இல்லை, ஹஸ்பண்ட் டியூட்டிக்கு போயிட்டாங்க. அதனால் பிரிச்சுட்டு நான் பாக்கெட்லேருந்து சாப்பாடு சமைக்கிறதுக்காக ரைஸ் எடுத்துட்டேன். நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், நம்மளால் தூக்கி கொட்ட முடியாது. அதனால் ஹஸ்பண்ட் வந்த பிறகு தான் கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் பாக்கெட்லேருந்து சாப்பாடு சமைக்கிறதுக்காக ரைஸ் எடுத்துட்டேன். நாங்கள் 3 பேர் தான் இல்லையா, அதனால் 3 பேருக்கு 2 கிளாஸ் ரைஸ் போடுவேன் நான் எப்போதுமே. இந்த 2 கிளாஸ் ரைஸ் வந்து லஞ்சுக்கு மட்டும்தான். நைட்டில் வந்து டிஃபன் பண்ணிப்போம். ஏன்னா மாவு இருக்கும், இட்லி மாவு எப்போதுமே அரைச்சி போட்டுருவேன் நான். அதனால் மாவு இருக்கும் போது மாவு ஊற்றி இட்லியோ தோசையோ ஏதோ செஞ்சு சாப்பிட்டுப்போம் நைட்டில். ரைஸ்லேயே தஞ்சாவூர் பொன்னி ரைஸும் இருக்கும். ஆனால் அது வந்து எங்களுக்கு செட் ஆகலை. ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க ஒரு தடவை, நீ அதை சமைச்சு பாரு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வாங்கி நான் சமைச்சு பார்த்தேன். அது என்னமோ எனக்கு பிடிக்கல. ரொம்ப குண்டு குண்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நேரம் பாயில் ஆகுறதும் ரொம்ப நேரம் பாயில் ஆகிட்டு இருந்துச்சு. அதோடு தான் தஞ்சாவூர் பொன்னியை விட்டுட்டு மறுபடி சோனா மசூரிக்கு நாங்கள் மாறிட்டோம். சோனா மசூரி சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்லாவும் இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த ரைஸ் சாப்பாடு வந்து நம்ம ஊரில் நந்தி கோல்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இந்தியாலாம் போனால் நந்தி கோல்டு தான் நாங்கள் வீட்டுக்கு சாப்பாடு சமைக்கிறதுக்கு வாங்கி வைப்பேன். ஹஸ்பண்ட் டியூட்டி முடிச்சுட்டு வந்த பிறகு அதை எடுத்து பக்கெட்டில் கொட்டி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்களும் பக்கெட்டில் கொட்டிகிட்டு இருந்தாங்க. இட்லி ரைஸ் பாக்கெட்டையும் பிரித்து வச்சுருந்தேன். அதையும் நீங்கள் கொட்டி வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதையும் கொட்டி வச்சுட்டாங்க. 3 மந்த்துக்கு நமக்கு டென்ஷன் இல்லை. சாப்பாடு ரைஸும் இருக்கும், இட்லி ரைஸும் இருக்கும். 3 மந்த்துக்கு நம்ம எது வேணாலும் செஞ்சு சாப்பாடு சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அன்றைக்கி சாப்பாடு சமைச்சு முடிச்சிட்டேன். அன்றைக்கி என்ன லஞ்சுனா சாம்பார், பீட்ரூட் பொரியல், வாழைக்காய் பொரியல். இதுதான் எங்கள் வீட்டில் அன்றைக்கி லஞ்சு. நாங்கள் இந்த சோனா மசூர் ரைஸ் தான் வாங்கி சாப்பாடு சமைக்கிறோம். துபாயில் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னா நீங்கள் இந்த ரைஸே வாங்கி சாப்பாடு சமைங்க. நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குட்டி தூக்கத்தையும் போட்டு தூங்கி எழுந்திரிச்சு சாயந்தரம் ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வரும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.